வணக்கம். இன்றைய காலை வானிலை அறிக்கை. இன்றைக்கி தேதின்னு பார்த்தீங்கன்னா 27/11/2024 காலை 6 மணி வானிலை அறிக்கை. தற்போதைய வானிலை பார்த்தீங்கன்னா ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது வட இலங்கை அருகே நிலை கொண்டுள்ளது தென்மேற்கு வங்கக்கடலில். இது இன்றைய தினமாக மேலும் புயலாக வலுவடைந்து வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி நகரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இப்போ தான் புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் மற்ற சேனல் மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா மென்மேலும் வளர்ந்து நம்மளுக்கு தேவையான வானிலை அறிக்கையை சொல்ல ஒரு நம்ம கடமைப்பட்டிருக்கோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது இன்று ஒரு fengal புயலாக மாறி வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி நகரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்களில் அதீத மழைப்பொழிவை இன்று எதிர்பார்க்கலாம். ஏன்னு கேட்டால் இது வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி நகரும் பொழுது டெல்டா கரையோரம் வந்துவிடும் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக புயலாக மாறி. இதன் காரணமாக டெல்டா முதல் வட மாவட்டங்களில் அதீத மழைப்பொழிவும் தென் மாவட்டங்களில் ஒரு கனமழை அளவு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய தினம் அனைத்து உள் மாவட்டங்களிலுமே மிதமான மழை, சாரல் மழை, தூறல் மழை என்று இருக்கும். நாளை தினமும் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது தமிழக கரைக்கோட்டை ஒட்டி தான் இருக்க போகிறது. ஒரு 2-3 நாட்களுக்கு இது மெதுவாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. தற்போது ஒரு 8 கிலோமீட்டர் வேகத்தில் தான் நகர்ந்து, ஆமை வேகத்தில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது நகர்ந்து ஒரு 3 நாட்களுக்கு நம்ம தமிழகத்தை ஒட்டியே நகரக்கூடும் என்று எதிர்பார்ப்பதால் இதன் மழையான தீவிரமானது மாறி மாறி மழை அமைந்து கொண்டே இருக்கும் தமிழ்நாட்டிற்கு. தற்போது டெல்டாவில் மழை பெய்து கொண்டிருந்தாலும் வடக்கே முன்னேறி வரும் மணி நேரங்களில் வட மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களிலும் சாரல், தூறல், மிதமான மழை உள் மாவட்டங்களில் இருக்கும். தற்போது அநேகமாக மேகமூட்டத்துடன் அநேக மாவட்டங்களில் காணப்படும். இப்போ மழையை பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல அதிகமான மழை பெய்து கொண்டிருக்கிறதுனா தற்போது கடலோர மாவட்டங்களில் மழை தொடங்கிவிட்டது. இது மேலும் நேரமாக ஆக உள் மாவட்டங்களாக பரவும். அதாவது கடலோர மாவட்டங்களில் மிக கனமழை அதிக கனமழை கொடுத்துவிட்டு உள் மாவட்டங்களில் லேசான மிதமான மழையாக கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது இப்போ தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்களில் மழை தொடங்கிவிட்டது. வரும் மணி நேரங்களில் டெல்டா மாவட்டம், வட மாவட்டங்களில் மழையின் தீவிரமானது அதிகரிக்கக்கூடும். இது நகரின் பொறுத்து தான் மழையின் தீவிரமும் அதிகரிக்கும். ஏன்னா அது கேட்டிங்கன்னா இது வடக்கு தமிழக கடற்கரையை ஒட்டி எந்த அளவுக்கு வருகிறதோ அந்த அளவுக்கு தமிழக மாவட்டங்களில் அதீத மழை பொழிவை எதிர்பார்க்கலாம். இது புயலாக மாறி எங்கே கரை கடக்கும்னு கேட்டிங்கன்னா புயலாக மாறினால் வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் கரை கடக்கும் இடம் இன்னும் துல்லியமாக தெரியவில்லை. பார்க்கலாம் வரும் மணி நேரங்கள், வரும் நாட்கள், இன்னும் 2 நாட்கள் இருக்குது. அது கரை கடக்கும் என்பது 30ஆம் தேதி வாக்கு தான் கரை கடக்கும் போது தெரிகிறது தற்போதைய நிலவரப்படி. எனவே வரும் நாட்கள் வரட்டும், அது அப்போ பார்த்துக்கலாம். மழையை பொறுத்த வரைக்கும் தற்போது டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்களில் மழை தீவிரமடைய காத்திருக்கிறது. தென் மாவட்டங்களிலும் மழை இருக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஒட்டுமொத்தமாக பெரிய சைக்ளோனாக மாறும்போது காற்றானது எல்லா பக்கமும் போகிறதுனால அனைத்து மாவட்டங்களிலும் மழை இருக்கும். வடக்கே தான் அதிகமாக இருக்கும், தெற்கு மாவட்டங்களில் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் மழை இருக்கும், மழை இருந்து கொண்டே தான் இருக்கும். சாரல் தூறல் மிதமான மழை, சில இடங்களில் கனமழை அப்படி தான் இருக்கும். தவிர ஒரு மிக கனமழை அதிக கனமழை தென் மாவட்டங்களில் எதிர்பார்க்க தற்போதைய இயலவில்லை. டெல்டா முதல், அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் முதல் சென்னை வரை உள்ள மாவட்டங்களில் வரும் மணி நேரங்கள் மழையின் தீவிரம் அதிகமாக இருக்கும். உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே மிதமான முதல் சற்று கனமழை, ஒரு சில இடங்களில் கனமழை இருக்கும். கடலோரத்தை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு ஒரு மிக கனமழை எச்சரிக்கை விடப்படுகிறது. எனவே சென்னை முதல் ராமநாதபுரம் மாவட்டம் உள்ள வரை உள்ள மாவட்டங்கள் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா விளைநிலங்கள் இருக்குது, விளைநிலங்கள் தண்ணீர் தேங்கும். அதை வந்து நம்ம எப்படி கணக்குறதுன்றலாம் முக்கால்வாசி விவசாயிகள் பார்த்து கொள்ள வேண்டும். சென்னைக்கு மழை இருக்கா ப்ரோன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி சென்னைக்கு மழை இருக்கிறது. இன்று மாலை மதியத்திற்கு மேல் மழையானது தொடங்கி 2 நாட்களுக்கு தொடர் மழை இருக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய சாரல் தூறல் மிதமான மழை இருக்கும். வரும் மணி நேரங்கள் ஒரு கனமழை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மற்ற டெல்டா மாவட்டங்கள் புதுச்சேரி, கடலூர், காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்கள் ஒரு மிக கனமழை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது இன்றைய நேரம் பார்க்கலாம், அதை நகரும் திசையை பொறுத்து பார்க்கலாம். இந்த சுழற்சியானது தொடர்ந்து இலங்கையை ஒட்டியே இன்று முதல் இன்று ஃபுல்லாகவே இலங்கையை ஒட்டி தான் இருக்கும். 20 பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. 28ஆம் தேதி தான் அதை விட்டு நகர்ந்து வடக்கே செல்கிறது. ஒரு புயலாக மாறி வடக்கே சென்று மீண்டும் நம் தமிழகத்தை ஒட்டியே வருவது போல் காண்கிறது மாதிரிகள். ஏன்னு கேட்டீங்கன்னா 27, 28, 29, 30ஆம் தேதி வரைக்கும் நம்ம அருகில் தான் இருக்க போகிறது இந்த சுழற்சியானது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த ஆனால் கரை கடக்கும் பொழுது ஒரு புயலாக கரை கடக்காது, ஒரு தாழ்வு மண்டலமாகத்தான் கரை கடக்கும் போல் தெரிகிறது. செயலிழந்து பார்க்கலாம். அது நகரும் திசையை பொறுத்து நம்ம அந்த தீவிரத்தை பொறுத்து பார்க்கலாம் வரும் நாட்களில். ஏன்னா ஒவ்வொரு இன்னும் வானிலை மையமே இன்னும் துல்லியமாக கண்டுபிடிக்கவே முடியல அது எந்த இடத்துக்கு கரை கடக்கும்னு. அந்த அளவுக்கு ஒரு வானிலையில் குழப்பம். ஏன்னு கேட்டிங்கன்னா மேற்கத்திய இடையூறு வந்து நம்மளுக்கு இடைஞ்சல் கொடுக்குது. அங்கே ரெண்டு பக்கம் இருக்குது. அதனால் அது வந்து கயிறு கட்டி இழுப்பது போல் அங்கிட்டு இங்கிட்டு இழுத்துக்கிறதுனால எங்கிட்டு போகிறதுன்னு தெரியாமல் ஒரே இடத்த சுழன்று கொண்டு இருக்கிறது இந்த தாழ்வு மண்டலமானது போய். ஆனால் கொஞ்சம் லைட்டாக மேற்கத்திய விலகிருச்சுன்னா அது வந்து நம்ம அருகே மிகவும் அருகே வந்திருக்கும். அதாவது இது வந்து ஒரு மன்னார் வளைகுடா வந்திருந்தால், மறுபடியும் மறுபடியும் சொல்லி ஒரு மன்னார் வளைகுடா வந்திருந்தால் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு தீவிர மழையை கொடுத்துருக்கும். இது வந்து மன்னார் வலை வராமல் இப்படி இருக்கும்போது இலங்கையை கடந்து தென் தமிழ்நாட்டு நோக்கி வந்திருந்தால் அனைத்து மாவட்டங்களுமே வடக்கு முதல் குமரி வரை உள்ள அனைத்து மாவட்டங்களுமே ஒரு அதீத மழை பொழிவை பெற்றிருக்கும். இது வந்து வடக்கே செல்வதனால் தென் மாவட்டங்களில் மழை குறைவாகவும் வட மாவட்டங்களில் மழை அதிகமாக இருக்கிறது. தென் மாவட்ட மக்கள் வந்து கவலை அடைய வேண்டாம். வரும் நாட்கள் இன்னும் இருக்கிறது, சிஸ்டம் இருக்கிறது, பார்க்கலாம். அடுத்த ஒரு சிஸ்டம் இருக்கிறது, அது வந்து எந்த இடத்துல நகர்ந்து வரும் பார்க்கலாம். இது ஃபஸ்ட்டு இது முடியட்டும், அதுக்கடுத்து அது வரட்டும், அதுக்கடுத்து பார்க்கலாம் அது எந்த இடத்துல கரையை கடக்க போகுதுண்டு. அது வந்து இதுவே என்ன மாதிரிகளுக்கு மாறி மாறி காமிச்சு கொண்டு இருக்கிறது. அதெல்லாம் வந்துச்சுன்னா அது என்ன சரியாக காமிக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதுவே இந்த ஒரு புயலவே என்ன ட்ராக் பண்ண முடியல அவங்களாலே. எந்த ஒரு வானிலை ஆய்வாளர்களும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஏன்னு கேட்டால் இது ஒரு நாளைக்கு ஒரு திசையை மாற்றி மாற்றி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. இதன் காரணமாக மழை இருக்கிறது, தமிழகத்திற்கு ஒரு நல்ல மழை இருக்கிறது. இந்த சிஸ்டத்தின் மூலமாக ஓரளவுக்கு ஒரு நல்ல மழை பெற்றிடலாம். வரும் சிஸ்டங்கள் இருக்கு, இன்னும் 2-3 சிஸ்டங்கள் ஒரு வலுவான மழையை கொடுக்கும் போல் தெரிகிறது. பார்க்கலாம் வரும் மணி நேரங்கள், வரும் நாட்களில். இது கரை கடக்கும் இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு சென்னை முதல் நாகப்பட்டினம் இடைப்பட்ட இடங்களில் தான் கரை கடக்கும். சென்னைக்கு கரை கடக்குமான்னு சொல்லாது, சென்னையிலே கரை கடக்குமான்னு தெரியாது. ஆனால் புதுச்சேரி, காரைக்கால், மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்கள், அந்த மாவட்டங்கள் அருகே தான் கரை கடக்கும் போல் தற்போதைய கணிப்பு இருக்கிறது. பார்க்கலாம், அது மாறலாம். நம்ம வந்து நம்ம தனிப்பட்ட கருத்தை நான் சொல்கிறேன். வானிலை மையம் அதிகாரப்பூர்வம் அறிவிக்கட்டும், அதுக்கடுத்து பார்க்கலாம். நம்ம கருத்து கணிப்புப்படி இந்த இடத்துல தான் கரை கடக்கும்னு சொல்கிறோம். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மதிய அறிக்கையில் ஒரு விரிவான அதாவது நிகழ்நேர தகவலை கொடுத்துட்டு அது எந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு தெரியுதோ அந்த இடத்த சொல்லலாம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.